பிரதர், இங்க இருந்தே ஆரம்பிச்சிட்டீங்க களை கொடுக்கறதுக்கு.
இது மாதிரி யாரும் வந்து கேட்டிருக்க மாட்டாங்க, பார்த்துக்கோங்க.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வரக்கூடிய அவர் இன்று திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது சுண்டக்காம்பாளையம் பகுதியில் பரப்புரையில் ஈடுபட்ட அவர் வயலில் விவசாயம் செய்து கொண்டிருந்த பெண்களுடன் உரையாடி தானும் நாற்று நட்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து எலத்தூர் பகுதியில் பரப்புரையில் ஈடுபட்ட பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தத்திற்கு இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் சிவ செங்கோலை பரிசாக வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் வேட்பாளர் ஏ பி முருகானந்தத்தோடு சேர்ந்து பரப்புரையிலும் ஈடுபட்டார்.
ஏமா நானே போட்டு எப்படி மாதிரி நானும் நிப்பேங்க, அப்புறம் போட்டுக்கலாம் சரியா?
எல்லாரும் வந்து தாமரை சின்னத்துக்கு
இது மாதிரி யாரும் வந்து கேட்டிருக்க மாட்டாங்க, பார்த்துக்கோங்க.
ஐயா நீங்க ஐயா நீங்க உட்கார்ந்துருங்க. ஐயா நீங்க உட்காருங்க.
வெல்க வெல்க வெல்கவே சிவ செங்கோல் வெல்கவே, சிவ செங்கோல் வெல்கவே, நந்தி தேவர் வெல்கவே, நந்தி தேவர் வெல்கவே, நாடாளுமன்றம் வெல்கவே, நரேந்திர மோடி வெல்கவே, நரேந்திர மோடி வெல்கவே, தாமரை சின்னம் வெல்கவே, தாமரை சின்னம் வெல்கவே, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி. போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, தாமரைய பார்த்து, தாமரைய பார்த்து, போடுங்கக்கா ஓட்டு, போடுங்கக்கா ஓட்டு, தாமரைய பார்த்து, தாமரைய பார்த்து.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.